பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை எம்ஜிஆர் தயாரிக்க பாரதிராஜா இயக்குறதா பிளான் பண்ணி இருந்திருக்காங்க. ஆனா பாருங்களேன், கடைசி வரைக்கும் அது நடக்காமலேயே போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சரித்திர கதைகள் மீது ஆர்வம் கொண்ட எம்ஜிஆர் கல்கியின் பொன்னியின் செல்வன் நாவலை திரைப்படமா எடுக்க ஆசைப்பட்டு அந்த நாவலின் உரிமையை 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, 1958ஆம் ஆண்டு பொன்னியின் செல்வன் படத்தை எடுக்க போறேன்ட்டு அனௌன்ஸும் பண்ணியிருக்கிறாரு. எம்ஜிஆரோட ஜெமினி கணேசன், வைஜெயந்தி மாலா, பத்மினி, சாவித்ரி, சரோஜா தேவி, பாலையா, நம்பியார் இவங்கெல்லாம் நடிக்கிறதாகவும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா துரதிருஷ்டவசமா படப்பிடிப்பு தொடங்கிறதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் ஒரு விபத்துல சிக்கினாரு. காயம் பலமா இருந்ததால குணமாக்க 6 மாசம் ஆகும் என்ற நிலை ஏற்பட்டதால அந்த படம் அப்போ கைவிடப்பட்டிருக்கு. தொடர்ந்து 4 ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த நாவலுக்கான உரிமையை புதுப்பிச்சிருக்கிறாங்க. அப்பையும் எம்ஜிஆரால அந்த படத்தை தொடர முடியாம போயிட்டு இருக்கு. இந்நிலையில தான் பாரதி ராஜா ஊடகம் ஒன்றுக்கு ஒரு முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் கைதியின் டைரி படத்தின் பாடல் காட்சிகளை எடுத்துட்டு இருந்தப்போ அங்க எம்ஜிஆர் வந்தாரு. அப்போ அவரு முதல்வரா இருந்தாரு. பொன்னியின் செல்வன் நாவலை நீ படமா எடுக்கணும், எம்ஜிஆர் பிக்சர்ஸ் அதை தயாரிக்கும் சொன்னாரு. மேலும் கமல் வந்தியத்தேவனாகவும் குந்தவையா ஸ்ரீதேவியும் நடிக்கட்டும் சொன்னாரு. எம்ஜிஆரை வச்சு படம் தான் இயக்க முடியல, அவரோட தயாரிப்புல ஒரு படத்தை இயக்கலாம்ன்ட்டு நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன். ஆனா அது நடந்த ஒரு வாரத்திலேயே சேலத்துல ஒரு மீட்டிங்ல அவர் கீழே விழுந்து அவரை அமெரிக்காவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அது நடக்காமலே போயிடுச்சு அப்படின்ட்டு பாரதி ராஜா சொல்லியிருக்கிறாரு. எம்ஜிஆருக்கு பிறகு பொன்னியின் செல்வன் உரிமையை கமல் வாங்கியிருக்காரு. ஆனாலும் பாருங்க, அவரால் கூட அந்த படத்தை எடுக்க முடியல. பல வருடங்கள் கழிச்சு பொன்னியின் செல்வன் நாவலை மணிரத்னம் எடுத்தாரு. அதுவும் 2 பாகங்களா எடுத்து வெற்றியை கொடுத்தாருன்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமா பார்க்கப்படுது.